ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே இந்த அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அற்புதமான நாளிலே கிருபையில் பலப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கிருபையில பலப்படணும் பாருங்களேன், கிருபையில வளர வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு இரண்டு ஒன்று சொல்கிறது, என் குமாரனே நீ கிறிஸ்து இயேசுடைய கிருபையில் பலப்படு. அது பலப்பட வேண்டும், அது வளர வேண்டும். கிருபையில் பலப்பட வேண்டுமானால் எபேசியர் ஆறு பத்து சொல்லுகிறது, என் சகோதரரே கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். சத்துவம் பலப்பட வேண்டுமானால் கர்த்தரை நம்பி இருப்பது. ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பனிரெண்டு சொல்லுகிறது, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறேன். நான் விசுவாசத்திற்கு இன்னார்னு அறிவேன். அது பேசிக். நீங்க பேசும்போது சொல்லணும், நான் விசுவாசித்திருக்கிறவர் என் ஆண்டவர் யாருன்னு தெரியுங்க. ஒரு நாளும் என்னை விட்டு விலகாதவர், கைவிடாதவர், என்னை கரம் பிடித்து நடத்தினவர், இதுவரை நடத்தினாரே இனிமேலும் நடத்துவார். ஹல்லேலூயா. அப்ப உங்க வாயின் அறிக்கை எப்படிங்க இருக்கணும்? பிலிப்பியர் நான்கு பதிமூன்று சொல்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்ப கர்த்தருடைய கிருபையில் பலப்பட வேண்டுமானால் நான் என்னை குறித்து மேன்மை பாராட்டுவதில்லை, கர்த்தருடைய நாமத்தை குறித்து. என்னை பலப்படுத்து கிறிஸ்துவா இருக்கணுமே தவிர என்னுடைய ஜாதியோ மதமோ குலமோ கோத்திரமோ படிப்போ அந்தஸ்தோ பணமோ இருக்கக்கூடாது. சங்கீதம் இருபது ஏழு சொல்கிறது, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். ஹல்லேலூயா. அப்ப நம் மேன்மை பாராட்ட ஒன்று உண்டு என்றால் கர்த்தருடைய நாமம். கர்த்தருடைய நாமம்னா என்னங்க அது? வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பதிமூன்று சொல்லுகிறது, அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை மேன்மை பாராட்ட வேண்டுமே தவிர நம்மளோட சுய புராணம், சொந்த புராணம், சொந்த படிப்பு, சொந்த பெருமை அல்ல, சொந்த ஊழிய பெருமை அல்ல. ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தெய்வம். முதல்ல நீ கிருபையில் பலப்பட வேண்டும். மற்றவர்களை பலமாய் சரியாய் வழிநடத்த வேண்டுமானால், இப்ப சிலர் சொல்லுவாங்க, நீங்க கர்த்தருடைய பிள்ளையான்னு கேட்கணுமே தவிர நீங்க சிஎஸ்ஐயா, ஆர்சியா, ஏஜியா, ஓஜியா, என்எல்ஏஜியான்னு கேட்கக்கூடாது இல்லையா? சிபிஎம்மா என்னன்னு கேட்கணும், கர்த்தருடைய பிள்ளையா. அப்ப சிலருடைய பலம் எதிர் மீது? சபையின் மீது, சிலருக்கு படிப்பின் மீது, சிலர் பணத்தின் மீது, சிலர் ஜாதியின் மீது, சிலது வந்து பாடி பில்டர் மீது, நல்லா பாடி பில்டிங் இல்லையா? சிலருக்கு எப்படி கேட்டா ஊழியத்தின் மீது. இவைகளை செய்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ரதங்களை குதிரைகளை மேன்மை பாராட்டுதிருங்கள். கிருபையில் பலப்பட தாவீதின் அறிக்கை எப்படி இருந்துச்சு பாருங்க. ஒன்னு சாமுவேல் பதினேழு நாற்பத்தஞ்சுல, பெலிஸ்தியனை நோக்கி தாவீது, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தர் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெற்றி ஜெயம் எடுத்தான். அற்புதமான நாளிலே கிருபையில் பலப்பட வேண்டுமானால் no denomination, no domination, no compromise with spirituality. ஆண்டவரை நோக்கி பார்த்து கிருபையில பலப்பட வேண்டும், வளர வேண்டும். கிருபையில நாம் வளர்ந்தால் இன்னும் இன்னொரு நபரை கிருபையிலே நாம் தேற்ற முடியும், மாற்ற முடியும், ஆலோசனை சொல்ல முடியுமே. அற்புதமான நாளிலே உன் தோல்விகள் தோற்று போக வேண்டுமானால், உன் வியாதி விக்கனங்கள் மாற வேண்டுமானால், உன் வறுமை வெறுமை மாற வேண்டுமானால், இன்றே இப்பொழுதே கிருபையில் பலப்படுவாயாக. கிருபையிலே இன்னும் அறுதிய அதிகமாய் உறுதியாய் பலப்படுவாயாக. அந்த கிருபை மட்டுமே போதுமானது. ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதமான ஆசீர்வாத திருநாளில இந்த கிருபையில இன்னும் அதிகமாய் வளர வாழ கிருபை தாருங்க. குறைகள் குற்றங்களை மன்னிங்க, சாட்சியா நிறுத்துங்க, பலவீனங்களை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினால என் தேவனதை செய்ய முடியாது திருப்பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்த ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.